வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை பார்த்தீங்கன்னா இந்தந்த மாவட்டங்கள்லாம் கனமழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து எந்தெந்த மாவட்டங்கள்லாம் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிச்சிருக்காங்க என்பதையும் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அதாவது சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் ப. செந்தாமரை கண்ணன் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில், தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டி வடகிழக்கு இலங்கை பகுதிகளில் யாழ்ப்பாணத்திலிருந்து கிழக்கே சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில், வேதாரண்யத்திலிருந்து தென்கிழக்கே 140 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கே 280 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து தெற்கே 380 கிலோமீட்டர் தொலைவிலும் டிவா புயல் வந்து நிலை கொண்டுள்ளது. இது மேலும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று பார்த்தீங்கன்னா நவம்பர் 30 காலை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆசிய கடலோர பகுதிகளுக்கு அருகே நிலவக்கூடும். புயல் நகர்ந்து வரும்போது காலையில் சென்னையிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவிலும் மாலையில் 25 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலவக்கூடும். இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இன்று வட தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில், தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தென் தமிழக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் முதல் 65 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிலே 75 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இதர வட்டார தமிழக கடற்கரை பகுதிகளில், புதுச்சேரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு 60 கிலோமீட்டர் முதல் 70 கிலோமீட்டர் தூரத்தில் வீசக்கூடும். அதாவது நவம்பர் 30 திருவள்ளுவர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதனைத் தொடர்ந்து சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். சேலம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரியில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. டிசம்பர் 1ஆம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழக கடலோர பகுதிகளில் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காலை முதல் பார்த்தீங்கன்னா மாலை வரை மணிக்கு 90 கிலோமீட்டர் வேகத்திலும், டிசம்பர் 1ஆம் தேதி 65 கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அந்த பகுதிகளுக்கு பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த டிவா புயல் காரணமாக பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மழைநீர் தேங்கியுள்ளதால் 10லிருந்து 15 மாவட்டத்திற்கு மேற்பட்டவாறு பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரைக்கும் எந்த ஒரு மாவட்டங்களும் அறிவிக்கப்படவில்லை. அதை அறிவித்த உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனல்லையும் கீழே இருக்க வாட்ஸ்அப் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.